Hi dear friends, wishes to all of you. This is Jansi likes to share you this beautiful reading about the reflection of today's Bible in Tamil. ஆஹ், கிறிஸ்துவில் அன்பிற்குரிய என் அன்பு பெற்றோர்களே, உற்றார் உறவினர்களே, நண்பர்களே, கிறிஸ்துவில் அறிமுகமான ஒவ்வொருவருக்கும், கிறிஸ்துவை அறியாதவர்களுக்கும் இதோ இந்த நாளில் ம், மீண்டும் ஒரு முறை பிறந்திருக்கின்ற இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இந்த ஜனவரி மாதத்தின் இந்த நாளின் சிறப்பான ஆசிரியையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆஹ் என்ன பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்காம, இன்றைக்கி நான் எப்பயுமே ஆம், தினமும் கடவுள்கிட்ட போகும்பொழுது ஒவ்வொரு நாளும் ஆஹ், பைபிள் வழியாக கடவுள் விவிலியத்தின் வழியாக என்கிட்ட கடவுள் தினமும் பேசுகிறத என்னால் உணர முடியும். ஸோ எனக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரோ, இப்போ நேராக நம்ம வந்து கடவுள் வந்து சொல்லுவார் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் நம்ம ம், கடவுள் வந்து நேராக வரதில்ல, நம்ம சந்திக்கிற மனுஷங்கள் வழியாக ஏதாவது ஒரு திரு ஒரு நிகழ்வு வழியாக, மனிதர்கள் வழியாக நம்மக்கிட்ட பேசிட்டு தான் இருக்கார். நம்ம வந்து அதை அவேராக இருக்கிறதில்ல, அறிஞ்சிக்கிறதும் இல்லை, அதுக்கு முயற்சி எடுக்கிறதும் இல்லை. முயற்சி எடுத்தோம்னா கட்டாயம் கடவுள் நம்மளோடு பேசுகிறார் அப்படின்ற உணர முடியும். ஸோ அந்த உணர்வை நான் பெற்றிருக்கிறேன். ஸோ அதனால் அந்த மகிழ்ச்சி எனக்கு இருக்குது. எப்பயும் போல் நான் கடவுள்கிட்ட, அதுவும் சண்டே என்னும் போது பைபிள் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் கடவுள் விளக்கம் கொடுக்குறாரு தான். பட் ஒவ்வொரு நாளும் தினமும் நம்ம பைபிளை ஃபுல்லாக உட்காந்து படிக்கிறது இல்லை. ஆனால் தினமும் உள்ள ரீடிங் வழியாக படித்தாலும் சண்டே என்னும் போது எனக்கு இன்னும் ஆஹ், புதிய ஏற்பாட்டில் ஒரு நற்செய்தி வழியாக கடவுள் ஒரு விஷயத்த சொல்ல போகிறாரு, பவுல் வழியாக ஒரு விஷயத்த சொல்லுவார். இன்னைக்கு பழைய ஏற்பாட்டில் இறைவாக்கினர்களுக்கு என்னென்ன சூழல் வந்துச்சு, அவங்களோட கடவுள் பேசினார் இல்லையா, அது அது வழியாக எனக்கு இந்த காலத்தில் என்கிட்ட எப்படி அது பேசுகிறாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் கடவுளை என்கிட்ட பேசுங்கப்பா, இவர் வழியாக என்ன சொல்ல போகிறீங்க, எனக்கு எதாவது சொல்லணுன்னா இந்த வார்த்தைகள் வழியாக சொல்லுங்கள், நான் எனக்காக எடுத்துக்கிறேன் அப்படின்னு தான் அது பண்ணுவேன். முன்னாடிலாம் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுதெல்லாம் ஏதாவது நம்ம பைபிளை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது டக்குன்னு ஏதாவது ஒரு நெகட்டிவாக வரும். ஏன்னா எல்லாம் இப்போ வெள்ளடிக்கப்பட்ட கல்லறைகளே ஐயோ கேடு, அந்த மாதிரி பரிசேயரே அப்படிலாம் வரும்பொழுது ஐயோ நம்மளை தான் சொல் அப்படின்னு நினைப்போம் பாரு. அவனே டக்குன்னு மாற்றிட்டு அப்படியே நான் உன்னை ஆசீர் வழங்குகிறேன், உன் கையில் என்னை பொறித்துள்ள அப்படின்னு வர்றது வந்தால் தான் நம்ம வந்து அப்பா நம்ம அப்படின்னு நினைக்கிறோம். நான் அப்படிலாம் நினைக்கிறது இல்லை இப்போல்லாம். பைபிளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் இருக்குது, ஒவ்வொரு வார்த்தையிலையும் கடவுள் இருக்கிறாரு. ஸோ அது எது வந்தாலும் ஏதோ ஒன்று என்கிட்ட கடவுள் சொல்ல விரும்புகிறாரு அப்படின்னு நினச்சேன். ஸோ அதிகமாக பேசுகிறேன் அப்படின்லாம் நினைக்க வேணாம். இன்றைக்கி அந்த மாதிரி நான் கடவுளை இன்றைக்கி என்கிட்ட பேசுங்கப்பா அப்படின்னும் போது ஏசையா, ஓகே, ஐசக், ஓகே, இசையாஸ்ன்னு சொல்கிறாங்க. எசையாவுடைய நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் இன்னைக்கு ரெண்டாக கொடுத்துருக்காங்க. நாற்பதும் இருக்குது, நாற்பத்தி ரெண்டும் இருக்குது. நாற்பத்தி ரெண்டு நான் ஓப்பன் பண்ணி படிக்க ஆரம்பித்தப்ப பலமுறை படித்து கேள்விப்பட்டிருக்கேன், படிச்சிருக்கிறோம். பட்டு இன்றைக்கி நான் அதை படிக்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்கிட்ட பேசினாரு, அப் பேசிகிட்டு இருக்காரு, எனக்கு தான் இதை சொல்கிறாரு அப்படின்னு நான் அப்படியே படிக்க படிக்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. ஏசப்பா நீ என்கிட்ட தான் இதெல்லாம் சொல்கிறியா, என்ன தான் இப்படி நீ நினைக்கிறியா அப்படின்னு அந்த மாதிரி உங்களுக்கு அந்த உணர்வுகள் வரும் அப்படின்ற ஆசையில் தான் நான் பகிர்ந்துக்கிறேன். பாருங்க, நாற்பத்தி ரெண்டுலேருந்து இதோ என் ஊழியர், அவருக்கு நான் ஆதரவு அளிக்கிறேன் அப்படின்னா, என் ஊழியர் அப்படின்னும் போது அவருக்காக யார் யாரெல்லாம் பணி செய்கிறோமோ அவங்க எல்லாருமே கடவுளுடைய ஊழியர் தான், இறை அடியார் அப்படின்னு இப்போ புனிதர் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பட்டம் கொடுக்குறோம். புனிதர்கள், புனிதை அப்படின்னு. இப்போ எங்களுடைய மைக்கேல் ஆன்சல்தோ எங்களுடைய சபையுடைய பாதுகாவலரை புனிதராக்குற ப்ராசஸில் இருக்கும் பொழுது எங்களுக்கு இப்போ அவரை வந்து இறை அடியார் ஆக்கியிருக்கிறோம். ஸோ அது மாதிரி ஊழியராக இருந்தால் அவருடைய வார்த்தைகளை நம்ம மற்றவங்களுக்கு அறியப்படுத்துகிறோம், தெரியப்படுத்துகிறோம் இல்லையா? ஸோ அப்போ நம்ம கடவுளுக்கு பணி செய்கிற எல்லாரையுமே, அவரால் படைக்கப்பட்டவங்க எல்லாரும் அவருடைய மக்கள். பட் ஆண்டவருடைய ஊழியர் என்னும் போது நம்ம எல்லா த்தையும் ரிஸ்க் எடுத்து எவ்வளோ கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் அவருக்காக நம்ம நிற்கணும். உண்மையாக, நியாயமாக, மனித தன்மையில், அன்பா, இரக்கமாக. ஸோ அந்த குணநலன்களை இருக்கிறவங்க எல்லாரும் இந்த ஊழியர் தான். ஓகே, ஸோ அவங்கக்கிட்ட கடவுள் பேசுகிறாப்ப, இதோ என் ஊழியர், என் ஊழியர் கடவுள் சொல்கிறார், அவருக்கு நான் ஆறுதல் அளிக்கிறேன், நான் தேர்ந்து கொண்டவர் அவர், அவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகிறது. ஸோ நான் அவ்வளோ பர்ஃபெக்டாக இல்லாட்டினா கூட ஏசப்பா என்ன நினச்சி நீங்கள் சந்தோஷப்படுவீங்களா? இல்லையே, நான் ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உள்ள இருக்கிறேனான்னு எனக்கு தெரியல. பட் முயற்சி பண்ணுறேன் ஒவ்வொரு நாளும் அந்த மாதிரி கடவுள் என்ன நினச்சி சந்தோஷப்படணும், என்னில் பூரிப்படையணும். இப்போ கடவுளை வந்து யோர் அந்த ஞானஸ்தானம் பெறத்துக்கு முன்னாடி தூய ஆவி வழியாக வந்து இதோ என் மகன் இவரில் நான் பூரிப்படைகிறேன் அப்படின்னு அந்த வார்த்தை சொல்லும் பொழுது விட்னஸ் கொடுக்குறாங்க இல்லையா, தூய ஆவி வந்து சொல்கிறாரு. அப்போ அந்த மாதிரி அளவுக்கெல்லாம் நம்ம தகுதி ஆக முடியாது. ஆனால் இந்த வார்த்தைகள் வழியாக படிக்கும் பொழுது ப பரவாயில்ல அப்படின்னு என்ன நினச்சி நீங்கள் வந்து சந்தோஷப்படுறீங்களா அப்படின்னு. அவருள் என் ஆவி தங்கும்படி செய்தேன். நிச்சயம் கடவுளுடைய ஆவி என்னுள்ள இருந்தால் தான் நான் நினைக்கிறது, செய்யறது, ஒவ்வொரு நாளும் எழுஞ்சதுலேருந்து படுக்கிற வரைக்குமே மற்றவங்களுக்கு ஒரு கெட்டது நினைக்காம, துரோகம் நினைக்காம, மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்காம, தவறான வழியில் போகாமல், தவறான செயல்களில் ஈடுபடாமல், தவறான பேச்சுக்கள் இல்லாமல், தவறான எண்ணங்கள் இல்லாமலாம் வரணும்னா கடவுள் என்னோட குடிகொண்டு இருக்கிறார் அப்படின்னு நான் நம்புகிறேன். அவர் மக்கள் இனங்களுக்கு நீதி வழங்குவார்.
யாரு? கடவுளுடைய ஊழியர். அவர் கூக்குரலிட மாட்டார், தம் குய் குரலை உயர்த்த மாட்டார், தம் குரலொலியை தெருவில் எழுப்ப மாட்டார். அடுத்தது பாருங்களேன், நெறித்த நாணலை நெறிந்த நாணலை முறியார், மங்கி எரியும் திரியை அணையார், உண்மையாகவே நீதி நிலையற்ற. இந்த லாஸ்ட் வரி படிக்கும் பொழுது என்னை பற்றி கடவுள் நினைக்கிறாரும் போது நான் இப்படி இருக்கிறேனோ இல்லையோ, பட் இருக்கணும் அந்த உணர்வு. நீதியை நிலைநாட்ட கடவுள் என்னை கொண்டு வந்திருக்காரு. நீதினா என்ன? அநீ அநீதி இல்லாமல். நான் அடிக்கடி நினைப்பேன், எனக்கு கடவுள் என்னை என்னது பண்ணுறாரோ இல்லையோ, பட் இல்லாதவர்கள், ஏழைகள், எளியவர்கள், இவர்களுக்கு நியாயம், நீதி, அன்பு, இரக்கம், மன்னிப்பு எல்லாம் கிடைக்கணும். ஏன்னா ரீசண்டாக ஒரு மூவியில் நான் வந்து ஒரு சீனை பார்த்தேன். அது ரீ அதில் வந்து அந்த பையன் கேட்குறான், நான் கடவுளை பார்க்கணும், கடவுள்கிட்ட ஒன்று கேட்கணும். ஏன்? ஏன்னா அவன் தாழ்ந்த ஜாதியை சார்ந்த ஒரு பையன். அப்போ அவனை உள்ளேயே விட மாட்டுறாங்க. ஸ்கூலுக்கு போனால் கீழே தான் உட்கார. இதெல்லாம் எத்தனையோ காலத்துக்கு நம்ம பார்த்துன்னு தான் இருக்கிறோம். பட் ரீசெண்டாக நான் இந்த ஒரு சீனை இப்போ வந்த மூவியில் நான் பார்த்த ஒரு படத்தில் அந்த பையனை கீழே அவன் மட்டும் கீழே உட்காந்துருக்கிறான். அவன் வந்து நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் ஒரு கேள்வி கேட்குறாரு வாத்தியார். அந்த உயர்குடி மக்கள் பதில் சொல்கிறது தான் அவர் கேட்குறாரு. ஆனால் அவங்களுக்கு யாருக்குமே பதில் தெரியல. ஆனால் ஆனாலும் அவங்கள தான் கேட்குறாரு. ஆனால் இவனுக்கு கேட்ட கேள்விக்கு பதில் தெரியுது, ஆனால் கீழே உட்காந்துருக்கிறான்றதால அதை சட்டை பண்ணிக்கவே இல்லை. அது அவனை அவ்வளோ கொல்லுது. அப்போ அவங்க அம்மாட்ட வந்து கேட்குறான், ம் கடவுள்னா யாரும்மா, எங்கம்மா இருக்காரு? கடவுளுக்கு அந்த கோயிலுக்குள்ளே இருந்தாருன்னா அதுக்குள்ளே நான் போகணும். கடவுள் ஏன் என்னை உள்ளே விட மாட்றாங்க, நான் பார்த்து கேட்கணும். கொஞ்சம் மனிதர்கள் வெளியவும் கொஞ்சம் மனிதர்கள் உள்ளேயும் ஏன் அப்படி வச்சிருக்க, எனக்கு பதில் சொல்லு அப்படின்னு கேட்குறான். நான் இதை வந்து இந்த விஷயம் அறிஞ்ச விவரம் தெரிஞ்சதுலேருந்து இந்த கேள்வி கேட்பேன். ஏன்பா ஒரு சிலர் பணக்காரு, ஒரு சிலர் ஏழை, ஒரு சிலருக்கு பெரிய நல்லா ப வசதி, ஒரு சிலருக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு சிலர் நல்லா பெரிய வீடெல்லாம் வச்சுருக்காங்க, ஒரு சிலருக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு சிலர் நல்லா சாப்பிட்றாங்க, ஒரு சிலருக்கு ஒன்றுமே சாப்பிட்றதுக்கு இல்லை, சிலர்லாம் நல்லா வீட்டில் பெரிய பெரிய மாளிகை இருக்காங்க, ஒரு சிலர் ரோட்டில் பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடக்குறாங்க. ஸோ இப்படிலாம் ஏன் அவங்களா உருவாக்கிட்டாங்களா, நீ கொடுத்தியா, ஏன் இந்த அப்படின்னு நான் அடிக்கடி கேட்டிருக்கேன். ஸோ இந்த வார்த்தைகள் என்ன மனசை அதோட பாருங்க, ஆண்டவராகிய நான் நீதி நிலைநாட்டுமாறு உம்மை அழைத்தேன். அப்போ எனக்கு அவ்வளோ அப்படியே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உம் கையை பற்றி பிடித்து உம்மை பாதுகாப்பேன். நான் எனக்கு இதுக்கு மேலே கவலை வருமா? அந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் கடவுள் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து நிறையா என்னை அறிய வச்சார். அப் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருஷம் தொடங்கும் போது எத்தீங்கையும் இனி காண மாட்டாய் அப்படின்ற ஒரு வாக்குறுதி கட்டாயம் அதை என்னை வந்து வாக்குறுதி பிரகாரம் என்னை வழி நடத்துகிறாரு. இருபத்தி நாலு புது வருஷம் தொடங்கினப்ப இனி எந்த தீமையும் உன்னை அணுகாது அப்படின்னு அந்த இன்னும் அந்த செப்பானியா பதினஞ்சு இதில் வந்து எனக்கு வந்து ரொம்ப மூணு பதினஞ்சில் மறக்கவே மாட்டேன். அதே இதில் தான் இந்த வார்த்தையும் வருது. அந்த மாதிரி இந்த வருஷம் நான் உன்னிடம் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்போ கடவுள் இனி என் கூட தான் இருக்க போகிறாரு அப்படின்ற ஒரு உணர்வை நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஏசப்பா you will come and bless மீன்னு சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு. இப்போ பாருங்கள், நான் இதை படிக்கும் பொழுது உன் கையை பற்றி பிடித்து உன்னை பாதுகாப்பேன், மக்களுக்கு உடன்படிக்கையாகவும் பிற இனத்தாருக்கு ஒளியாகவும் நீர் இருக்குமாறு செய்வேன். இது எவ்வளோ பெரிய வாக்குறுதி இல்லை? இது பல முறை நான் படிச்சிருக்கிறேன். ஆனால் கடவுள் இன்னைக்கு எனக்கு சொன்ன மாதிரி இங்கே பாருங்கள், எந்தெந்த நான் ஏன் எனக்காக எடுத்தேன்னா இந்த உணர்வெல்லாம் நான் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பணி செய்யணும் அப்படின்லாம் ஆசைப்படுவேன். பார்வை இழந்தோரின் கண்களை திறக்கவும், கைதிகளின் தலைகளை அறுக்கவும், இருளில் இருப்போரை சிறையினின்று மீட்கவும் உம்மை அழைத்தேன். நானே ஆண்டவர், அதுவே என் பெயர். என் மாட்சியை பிறருக்கோ என் புகழை சிலைகளுக்கோ விட்டு கொடேன். அதோட பாருங்களேன், நாற்பதில் இன்னைக்கு இன்னொரு ஒரு இதில் நான் பார்த்தப்ப நாற்பதுன்னு இருந்துச்சு. என்ன இன்னைக்கு ரீடிங் இதுவாக இருக்குமா? ஐயோ, நாற்பத்தி ரெண்டு படித்தப்ப கடவுள் இவ்வளோ சந்தோஷமாக கொடுத்தாரே, அப்போ ஃபார்ட்டியில் எசையா என்ன எழுதியிருப்பார் அப்படின்னு எனக்கு இதுவாக இருந்துச்சு. அப்போ எனக்கு படிச்சுட்டு இருக்கும்போது இங்கே படிக்கும்போது யார் ஞாபகம் வந்துச்சு தெரியுமா? என் தங்கை ஞாபகம் வந்துச்சு. அப்போ என் தங்கையை நினச்சி கடவுள் பேசுகிறதா உணர்ந்தேன். ஆறுதல் கூறுங்கள், என் மக்களுக்கு கனிமொழி கூறுங்கள் என்கிறார் உங்கள் கடவுள். எருசலேமிடம் இனிமையாய் பேசி உரத்த குரலில் அவளுக்கு சொல்லுங்கள், அவள் போராட்டம் நின்று விட்டது. பாருங்க, அவள் குற்றம் மன்னிக்கப்பட்டது. அவள் தன் பாவங்கள் அனைத்திற்காகவும் ஆண்டவரின் கையில் இருமடங்கு தண்டனை பெற்றுவிட்டாள். நான் இந்த கீழே இருக்கிற வழிகளை படிக்கும் பொழுது, கட ஃபஸ்ட்டு வரி படிக்கும் பொழுது என்னுடைய தங்கை கிட்ட ஆறுதலாக கூறுங்க அப்படின்னு கடவுள் சொல்கிறார். இதை தங்கச்சி படிக்கணும் அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி குடும்பத்தில் இருக்க என்னுடைய பெற்றோர், உற்றார், உறவினர், கவலையில் இருக்கவங்க, இந்த உலகத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே கடவுள் இன்னைக்கு ஆறுதல் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ பாரு, கவலையில் இருக்கிறவங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மனசு இருக்கணும். ஒரு சிலர்லாம் அப்பா நல்லா அழகட்டும், நல்லா கஷ்டப்பட்டு, நல்லா இது அப்படி தான் பேசுகிறவங்க. கஷ் நம்மளுக்கு கஷ்டம் கொடுத்தவங்க கூட அழுகுறதை நம்ம பார்த்தோம்னா அது அந்த சந்தோஷம் வரக்கூடாது. கஷ்டம் கொடுத்தாலும் அவங்க கவலை வரும்பொழுது கவலைப்படாதீங்கன்னு தான் சொல்லணும் நம்ம. ஸோ கீழே இருக்கிறது நம்மளுடைய குற்றங்கள் எல்லாம் கடவுளுக்கு எதிராக நம்ம கடவுள் அறிஞ்சோ அறியாமலோ செஞ்ச பாவங்களெல்லாம் கடவுள் மன்னிக்கிறதா இங்கே ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு. மன்னித்து அதில் நம்ம இவ்வளோ காலம் வாழ்ந்ததில் எவ்வளோ கஷ்டப்பட்டோமோ, எவ்வளோ சில நேரத்தில் நான் ஒன்றுமே சம்மந்தமே இல்லை, இவ்வளோ கஷ்டமா, ஏன் நம்ம இப்படி ஒரு இதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும், ஏன் எனக்கு கடவுள் இதை கொடுக்கணும், என்னை ஏன்ப்பா இந்த இதுக்கு இது பண்ணீங்க அப்படின்லாம் நான் கேட்டிருக்கேன்.
அப்போ அதெல்லாம் என்றைக்கோ ஏதோ ஒரு நேரத்தில் அறிஞ்சு அறியாமல் கடவுளுடைய விருப்பம் இல்லாமலாம் நம்ம வாழ்க்கையில் செய்கிற எல்லாத்துக்கும் இங்கே வாழும் பொழுதே நம்ம வந்து சிலதை அனுபவிக்கிறோம். ஸோ அந்த தண்டனைகள்லாம் நமக்கு இல்லை. அதனால் கடவுள் வந்து கடவுள் நம்ம தண்டிப்பார் அப்படி நினைக்கிறது இல்லை. கடவுள் நம்மளை மன்னிக்கிற கடவுள். ஸோ இன்றைக்கி இந்த வார்த்தை வழியாக நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதேமாதிரி ரெண்டாவது வாசகத்தில் பவுல் வந்து தீத்துவுக்கு எழுதுறாரு. என்ன எழுதுறாரு பாருங்களேன். இன்றைக்குரியதில், நம் மீட்பராம் கடவுளின் நன்மையும் மனித நேயமும் வெளிப்பட்ட போது நாம் செய்த அறச்செயல்களை முன்னிட்டு இல்லை அல்ல, மாறாக தம் இரக்கத்தை முன்னிட்டு புது பிறப்பு அளிக்கும் நீரினாலும் புதுப்பிக்கும் தூய ஆவியாலும் கடவுள் நம்மை மீட்பார். நம்ம யாருமே தூய ஆவி நினைக்கிறதே இல்லை. நம்மளுடைய கிறிஸ்துவ விசுவாச பிரகாரம் தந்தை, மகன், தூய ஆவி, இந்த மூன்று ஆட்களாக இருக்கிற கடவுள் மூன்று பேராக இருந்து மூன்று பேரும் சேர்ந்து ஒரே ஆள். இந்த ஒரு ஆள் மூன்று ஆளாக பிரிஞ்சிருக்காரு. மகனா, தந்தையா, தூய ஆவியாய். இந்த தூய ஆவி நம்மக்கிட்ட எவ்வளோ விஷயங்களை செயல்படுத்தும் அப்படின்னு நம்ம யாரும் உணர்றதில்லை. தூய ஆவியானவரை நம்ம ஜெபிக்கிறோம். நான் உண்மையிலுமே முன்னாடிலாம் சும்மா ஹோலி ஸ்பிரிட்டு ப்ரேயர் சொல்கிறது, பரிசுத்தாவி பாட்டு பாடுறது அப்படின்னு. ஆனால் உணர்ந்து அவரை தூயாவியை வாங்க, எனக்கு தெளிவுபடுத்துங்க, தேர்ந்து தெளிகிற சக்தியை கொடுங்க, ஞானத்தை கொடுங்க, அறிவை கொடுங்க. தூய ஆவியின் வரங்களும் கனிகளும்னு ஏன் நமக்கு கொடுத்துருக்காங்க? அதை நம்ம கேட்டு வாங்கணும். அது நமக்கு இருக்கும் பொழுது கட்டாயம் நம்ம எதையுமே குழப்பம் அடைய மாட்டோம். தெளிவாக நம்ம டிசைட் பண்ணுவோம், தெளிவாக காரியங்களை செய்வோம். அந்த உள்ளொளி நமக்கு கடவுள் தூய ஆவியானவர் வழியாக கொடுப்பாரு. ஸோ அந்த ஒரு அருள் இன்னைக்கு நமக்கு கிடைக்கிறதா பவுல் தீத்துவுக்கு சொல்கிறாரு. புதுப்பிறப்பு அளிக்கும் நீரினாலும் புதுப்பிக்கும் தூய ஆவியாலும் கடவுள் நம்மை மீட்பார். ஸோ அவர் நம் மீட்பராக இயேசு கிறிஸ்துவின் வழியாய் தூய ஆவியை நம் மீது நிறைவாக பொழிந்தார் அப்படின்னு இருக்குது. ஸோ அப்போ நமக்கு தூய ஆவியை கடவுள் கொடுத்துருக்காரு. தூய ஆவி வழியாக நம்ம எல்லாத்தையும் தேர்ந்து தெளிகிற ஒரு ஞானத்தை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி ஆசி கூறி இன்றைய நாளின் வாழ்த்துக்களும் ஆசீரும் தொடர்ந்து உங்களை வழிநடத்த கடவுள் உங்களோடு இருக்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் I will come and bless you, நான் உன்னோடு வந்து உன்னிடம் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் சொன்ன கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஆண்டவர் வார் வாழ்த்த பெறுவாராக. இன்றும் என்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமேன்.